ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது கள்ள தொடர்பு, தவறான தொடர்பை, தவறான பழக்க வழக்கங்களை கள்ள தொடர்புலேருந்து விளக்கத்துக்கான வசிய மருந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் இன்னைக்கு. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னுடைய கணவர் வந்து வேற ஒரு தொடர்பில் இருக்காரு, என்னை யாருன்னே தெரியல அவருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோன் கால் வருது. ரெண்டாவது மனைவியும் வேற மாற்றானுடைய தொடர்பு, கணவனும் மாற்றானுடைய தொடர்பு. அப்போ குழந்தைங்க, குடும்பம், இவங்களுடைய நிலைமையில என்ன ஆகுதுன்னு யோசிக்கிறதே இல்லை. நம்ம மூலியமா இந்த குழந்தை பூமிக்கு வந்திருக்கேன், நம்ம படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், திருமணம் பண்ணி ஒரு எஜுகேஷனாவது கொடுக்கணும் அப்படின்ற அந்த அறிவே கிடையாது. அந்த கலர் தொடர்பு அவங்களுக்கு அவ்வளோ முக்கியமா இருக்கு. இதுலேருந்து நல்லதனமா சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால மறைமுகமான சில விஷயங்கள் செஞ்சா மட்டும்தான் இது சக்சஸ் கொடுக்கும். அதாவது நம்ம நேரடியா சொல்லும்போது நம்மளே விரோதம் ஆயிடும். நான் இந்த மாதிரி வேண்டாங்க, பசங்க இருக்கு, குடும்பம் இருக்காங்க, நமக்கு வந்து கௌரவம் முக்கியம், இப்படி நீங்க எவ்வளோ சொன்னாலும் அவங்க திருந்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த நபர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்ல இருப்பாங்க. நீங்களாம் வந்து விரோதி மாதிரி தெரிவாங்க. அந்த அளவுக்கு அந்த கள்ள தொடர்பு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லா வேலை செய்யுது அந்த இடத்துல. அப்போ அதை வந்து எப்படி நம்ம பிரிக்கிறது, அதுக்கு உண்டான வசிய மருந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு மந்திரமும் உண்டு. இதை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வசிய மருந்தும் நான் சொல்லித்தரேன். அதாவது இந்த தவறான தொடர்பு, தவறான பழக்கம், இதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வருது. அதாவது உங்க கணவனோ மனைவியோ இல்லை உங்க லவ்வர்ஸோ விட்டுட்டு போயிட்டாங்க, நடுவில் ஒரு பையன் வருவான், பொண்ணு வருவான், அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டு அவங்கள அதாவது முகமாத்து வேலை பண்ணியிருப்பாங்க, வசிய மருந்து கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நாள் லவ் பண்ணி 2 குழந்தை பெற்றிருப்பாங்க, அவங்களே விட்டுட்டு வேற ஒருத்தரோட போயிடுவாங்க. அப்படின்னும்போது இவ்வளோ நாள் டக்குன்னு எப்படி சடனாக அவர் பிரிஞ்சாரு, நமக்கே சடனாக வந்து ஷாக்காக இருக்கும். அப்படின்னும் போது அதுல ஒரு மாந்திரிக கட்டு போட்டிருக்கலாம், வசிய மருந்து கொடுத்துருக்கலாம், இல்லை வேற யாராவது மாந்திரிக பணத்துக்காக இதை செஞ்சிருக்கலாம். அப்படின்னும் போது இந்த தவறான பழக்கத்துலேருந்து எப்படி திருத்தி கூட்டிட்டு வருது அப்படின்ற போது, அதாவது நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் பூஜை பண்ணிக்கோங்க. ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. உங்க கணவரோ மனைவியோ யார் விட்டுட்டு போயிட்டாங்களோ அவங்கள நினைச்சி அவங்க பேரு, ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க விநாயகர் கிட்ட. அப்புறம் உங்க குல தெய்வத்துக்கு ஒரு படையல் மாதிரி போட்டுருங்க. 9 பூ கலந்த மாலை போடுங்க. போட்டுட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழம் மட்டும் வச்சு வாங்கிக்கோங்க. குல தெய்வத்துக்கிட்ட, எல்லை தெய்வத்துக்கிட்டையும் நீங்க போயிட்டு விளக்கேத்திட்டு வாங்க. எலுமிச்சை பழமும் திரிசூலத்துல குத்திட்டு வரலாம். அந்த பிரிய வேண்டிய நபருடைய பேரை சொல்லி குத்திட்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வத்துக்கிட்ட இருந்து வச்சு எடுத்துன்னு வந்த அந்த எலுமிச்சை பழத்தை நான் சொல்ல போறேன், நீங்க ஆச்சாரம் அனுஷ்டானமா இருக்கணும், மாமிசம் உண்ணக்கூடாது, சுத்தபத்தமா இருந்து இதை 48 நாளைக்கு உரு கொடுக்கணும். நடுவில் நீங்க அவங்கள மீட் பண்ணும் போது இந்த வசிய மருந்து நான் சொன்னேன் இல்லையா, அடிக்கடி நீங்க கொடுக்கும்போது அந்த தவறான பழக்கத்திலேருந்து விடுபட்டு உங்களுடைய பழைய லவ் மீண்டும் வரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். அதாவது ஒண்ணுமே இல்லை, வசிய மருந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தை நீங்க குலதெய்வத்துக்கிட்ட இருந்து வச்சுட்டு வந்துருங்க. வச்சு எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்து நீங்க ஒரு பித்தளை தட்டுல ஒரு அதாவது 6 கோணம் போடுங்க. நடுவுல ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை எழுதுங்க. நடுவுல விபூதி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பழத்தை மேலே வச்சுட்டு நான் சொல்ல போற மந்திரத்தை 1008 உரு சொல்லுங்க. சொல்லிட்டு எப்பெல்லாம் அவங்க வராங்களோ அவங்களுக்கு இந்த ஜூஸ் கொடுங்க. இல்லைங்க அவங்க வரவே இல்லை, என்னுடைய ஞாபகமே இல்லை, எங்கேயோ இருக்காங்க அப்படின்னா கூட இந்த மந்திரம் வந்து வர வைக்கும். அவங்கள வந்து ஆகர்ஷணம் பண்ணும். விட்டுட்டு போனவங்க பிரிஞ்சவங்க வரத்துக்கு உண்டான மந்திரம் இது. அவங்க வந்த பிறகு இமிடியேட்டா இந்த எலுமிச்சை பழம் சாறை வந்து அவங்களுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு இன்னும் ஒரு எலுமிச்சை பழம் கிராம தேவதை கிட்ட வச்சுட்டு வாசப்படியில், வீட்டு நில வாசப்படியில கட்டி விடுங்க ஒரு சகப்பு துணியால. ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த புத்தி பேதலிச்சிருந்தா அது எல்லாமே சரியாகும். அவங்க மேல ரொம்ப மோகித்து இருப்பாங்க, எல்லாமே சரியாகி உங்ககிட்ட பழைய பிரகாரமே அவங்க ஆவாங்க. அடிக்கடி இந்த எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தா மட்டும் போறோம், வேற ஒண்ணுமே இல்லை இதுக்கு. இதுதான் வசிய மருந்து. மந்திரத்தை இப்ப சொல்றேன் விவர்ஸ். ஓம் அரஹர சிவ சிவ ஆதி அகோரா வீரபத்ரா ஓம் வங் சிங் சிவாய ரிங் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 வாட்டி சொல்லணும். நடுவில் அவர் எப்பவெல்லாம் வராரோ உங்க கணவரோ மனைவி, அப்போ வந்து இந்த எலுமிச்சை பழம் சாறை வந்து அவங்களுக்கு கொடுக்க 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 உங்களுக்கு உங்களுடைய ஞாபகம் வர. முடிஞ்சா உங்களுடைய வேர்வையோ அந்த மாதிரி கலந்தும் கொடுக்கலாம். கொடுக்கும்போது உங்களுடைய ஞாபகம் எல்லாம் வரும். அந்த பழைய தொடர்லேருந்து விடுபட்டுருவாரு. இது நம்ம கண் கூட நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்கு. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க வியூவர்ஸ். ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.